Hi friends, welcome to J S Kolams and vlog. நம்ம சேனல் அன்றைக்கி குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச வெஜ் நூடுல்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி அக்கா நூடுல்ஸ் தான் எடுத்திருக்கேன். இது வந்து இரநூறு கிராம் பேக்கெட். இது இதுலேயே மசாலாவும் கொடுத்துருக்காங்க. இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வேக வைக்கிறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்கிற தண்ணியை நூடுல்ஸை சேர்த்து அடுப்பை ஃபுல்லாக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேக வைக்கும் போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா தண்ணி வடிச்சிட்டு பச்சை தண்ணியில் நல்லா அலசிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நூடுல்ஸ் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா அலசிடுங்க. அந்த சூடெல்லாம் தணிகிற வரைக்கும் அலசிட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆற விட்டுருங்க. இது அப்படியே ஆறட்டும். இப்போ வந்து அடுப்பில் ஒரு ஃபேன் வச்சுக்கலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நான் வந்து மூணு முட்டை உடச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு பேக்கெட்டுக்கு இந்த அளவு செஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மிளகு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். மிளகு உப்பு எல்லா இடமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் கடாயை வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா மூணு பச்சை மிளகா, ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எல்லாத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகணும். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா பெரிய சைஸில் ஒரே ஒரு வெங்காயம் மெல்லிசாக நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். அடுப்பை ஃபுல்லாக வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் ஒரு கேப்சிகம், பெரிய சைஸில் ஒரே ஒரு கேரட்டு, கொஞ்சம் கோஸ் மட்டும் அதிகமாக சேர்த்துருக்கேன் நான். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் வந்து ஒரு முக்கால் வாசி அளவுக்கு வெந்தால் போதும். இந்த வெஜிடபிள்ஸ் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை ஃபுல்லாக வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க கைவிடாமல். இந்த வெஜிடபிள்ஸ் வெந்துட்டுருக்கும் போதே இதில் சாஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ், ஒரு table spoon red chilli sauce, ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பு ஃபுல்லாக வச்சு வெஜிடபிளோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டிங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடும். அடுப்பை வந்து ஃபுல்லாக வச்சுக்கணும். வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்த நூடுல்ஸ் சேர்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெய் தடவி வச்சிங்கன்னா நூடுல்ஸ் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிர் உதிராக இருக்கும். இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கலந்துக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இது கூட நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருந்த முட்டையை சேர்த்துக்கலாம். அது கூட உங்களுக்கு தேவையான அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அந்த நூடுல்ஸோடு கொடுத்த மசாலாவையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஃபுல்லாக வச்சு நல்லா கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு வெஜிடபிள் நூடுல்ஸு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் வாங்குறத விட வீட்டில் செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு தேவைன்ற மாதிரி காரம் கூட்டியோ குறைச்சியோ சேர்த்து செஞ்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.